அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்குறது ஸ்ட்ராபெரி கொய்யாங்க. ஸ்ட்ராபெரி கொய்யாவில் இது வந்து சிகப்பு ரகம். ஸ்ட்ராபெரி கொய்யா எப்படி இருக்குது என்னன்னு நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கு விளக்கமாக ஒரு வீடியோ போட்டுடலான்றது. நல்லா இவ்வளோ ஹைட் செடி கிடைக்குங்க. இதை விட ஹைட்டான செடிகளும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலான செடிகள். இது நட்டு விட்டா இன்னொரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் காப்புக்கு வந்துருமுங்க. நல்லா வளர்ந்த செடிகளாக இருக்குது. ஸ்ட்ராபெரி கொய்யாவில் வந்து நிறையா வெரைட்டி இருக்குதுங்க. இந்த மாதிரி இலை வர்ற வெரைட்டிகளும் இருக்குது. நம்ம கொய்யா இலை மாதிரி வர்ற கொய்யா இலையிலேயே சின்ன இலையா அந்த மாதிரி வர்ற வெரைட்டிகளும் இருக்குதுங்க. இது வந்து சக்கரை பழம் மாட்டாதான் காய்க்கு. நம்ம இவ இந்த சைஸ் தான் காய் வருமுங்க. நல்லா சர்க்கரையாட்டம் இனிக்கி. அதனால வந்து இது நம்மளுக்கு பழம் கிடைக்கிறதே கஷ்டமாக தான் இருக்குது. பூராமே பறவைகளே சாப்பிட்டு போயிருமுங்க. ஏன்னா அது ஒரு வாய் கரெக்டாக இருக்கிறதுனால குயில் கிளி இந்த மாதிரி எல்லாம் வந்து ஃபுல்லாக சாப்பிட்ரு. இருந்தாலும் நம்ம உணவு காட்டில் கட்டாயமாக இருக்க வேண்டிய மரமுங்க அது ஒன்று. அப்புறம் ரெண்டாவது வந்து இது எல்லா மண்ணும் எல்லா தண்ணிக்குமே வருமுங்க. நம்ம மாமரம் பலாமரம் மாட்டாவெல்லாம் மக்கர் பண்ணாது. எல்லா இடத்துக்கும் நல்லா வரக்கூடிய செடி. இது ரொம்ப பெரிய செடியெல்லாம் ஆகாதுங்க. பார்த்ததுன்னா உங்களுக்கு ஒரு மாதுளை செடி சைஸுக்கு தான் வருமுங்க. மாதுளை மரம் எப்படி வருதோ அந்த சைஸ் தான் இது இருக்குது. அதனால் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே நட்டுக்கலாம். வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே கொ கொஞ்சமாக இடம் இருக்குது இல்லைங்க, அங்கே எல்லாம் நட்டுக்கலாம். வேரெல்லாம் ஒன்றும் பாதிக்காதுங்க. இது சின்ன மரமாக இருக்கிறதுனால பெரிய வேர் போகிறதோ நம்ம கீழே தரையை தூக்கிட்டு வர்றதோ அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம். கொஞ்சம் பெரிய தொட்டியாக வச்சிட்டோம்னா மாடி தோட்டத்துலேயே மாடியிலேயே வச்சு இதை வளர்க்க முடியுமுங்க. பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்குது. நல்லா கொத்து கொத்தாக காய்க்குமுங்க. கொத்து கொத்தாக காய்க்கி வருஷத்தில் வந்து ரெண்டு வாட்டி காய்க்குமுங்க. ரெண்டு சீசன் இது. அதாங்க அது சுண்டைக்காயிலோட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது பழம். இது சிகப்பு. வெள்ளை கலர் இருக்கிறது வந்து இதுலேயே பெரிய காயாக வரும். அது நம்மக்கிட்ட இப்போ செடி ஸ்டாக் இல்லை. ஸ்ட்ராபெரி கொய்யா வந்து கட்டாயமாக ஒரு ரெண்டு ரெண்டாவது நட்டு வைங்க. குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்படி சிங்கப்பூர் செர்ரி இந்த சக்கரை பழம்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதே சுவையில் இருக்குது. ஒரு பழத்துக்குள்ளே வந்து ஒரு நாலஞ்சு விதை தான் இருக்குமுங்க. நம்ம கொய்யா விதை மாதிரி தான் இருக்குது. ஒரு நாலு விதை அஞ்சு விதை அவ்வளோதான் இதுக்குள்ளேயே இருக்குது. இதனுடைய சைஸு அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து வறட்சியெல்லாம் நல்லா தாங்குமுங்க. வறட்சியும் நல்லா தாங்கு, நல்லா மழையும் தாங்கிக்குமுங்க. ரெண்டாவது எல்லா இடத்துலையும் வரும். மலைப்பகுதிகள்லேயும் வருமுங்க. நம்ம தரைப்பகுதியிலையுமே எல்லா பக்கமும் வரும். இது வந்து தண்ணி கொஞ்சம் உப்பு தண்ணி சப்பை தண்ணி அதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா வருதுங்க. நம்ம கொடுத்து பார்த்ததில் அப்படி வருது. இந்த செடி வந்து இப்போ ஒரு ஐநூறு செடி கிட்ட ஸ்டாக் இருக்குது. நிறைய இடையில கேட்டே இருந்தீங்க ஸ்ட்ராபெரி கொய்யா வேணும்னா. இடையில தீந்து போச்சு கன்று. இப்போ மறுபடியும் தயார் நடவுக்கு தயார் பண்ணி வச்சுருக்குதுங்க. இந்த கன்று வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்சல் மூலமாக அனுப்புவோம். நேரில் வந்தாலும் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.